Hello friends, welcome to RaYaRa's cooking vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரவை கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா?
அதுக்கு வந்து நான் ஆனியன், பச்சை மிளகா, இஞ்சி, தாளிக்கிறதுக்கு வர மிளகா, கேஷ்யூநட் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். கேரட், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு நான் பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பு, வரமிளகா, இஞ்சி, பச்சை மிளகா, கேஷ்யூநட் டேஸ்ட்டுக்காக, வெங்காயம் நான் ஒரு அரை வெங்காயம் எடுத்திருக்கேன். கேரட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது லைட்டாக அந்த ஆனியன் செப்ரேட் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். உங்கள் வீட்டில் எல்லோரும் நீங்கள் கிச்சடி பண்ணால் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம vlog-ஐ இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ராயரா vlog பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். நான் லைட்டாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி ஸ்பைஸியாக தான் இன்றைக்கி ரவை கிச்சடி பண்ண போகிறேன். சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து 3/4 கிளாஸ்க்கு நான் ரவை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் லைட்டாக நான் பிஞ்ச் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. நான் இப்போ வந்து 3/4 கிளாஸ் எடுத்த ரவையை நான் இப்போ அதில் ஆட் பண்ணுறேன். லாஸ்ட்டாக நீங்கள் ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணால் ரவை கிச்சடி சூப்பராக இருக்கும். நம்ம பிளேட்டிங் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரவை கிச்சடி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்களா? நான் வந்து சைட் டிஷ்க்கு சாம்பார் வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ராயரா vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye friends.